மீனம் ராசி மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரையில் கும்பம் ராசியில் பயணித்த சுக்கிரன் 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மீனம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். மே மாதம் 31ஆம் தேதி வரை மீனம் ராசியில் சுக்கிரன் சுமார் 124 நாட்கள் பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் ஒரு ராசியில் சுமார் 25லிருந்து 30 நாட்கள் பயணிப்பார். ஆனால் தற்போது மீனம் ராசியில் உச்சம் பெற்று மிகப்பெரிய அளவிலான பலத்தோடு சுமார் 4 மாத காலகட்டங்கள் பயணிக்க இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிர பகவானால் நிறைந்து பெற முடியும். மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரையில் சுமார் 44 நாட்கள் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவார். இந்த வக்ர நிலை காலகட்டத்திலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணவரவுக்கு அதிகாரம் படைத்தவர் சுக்கிரன் என்பதால் அவர் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பண வரவிற்கான நிகழ்வுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்று ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். எனவே இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அருமையான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நிச்சயமாக வாரி வழங்குவதற்கான அருமையான யோகத்தை உருவாக்கிக் கொடுக்கிறார். 9 கிரகங்களிலேயே செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கும்போது பல்வேறு பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது. இந்த விதத்தில் பார்க்கின்றபோது முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் உச்சம் பெறுவது மிகச் சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய நட்பு கிரகமான ராகுவோடு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சேர்க்கை பெற்று உச்சம் பெற்று பயணிக்கிறார். இதுவும் சிறப்பான அதிர்ஷ்டம். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த sukra peyarchi காலகட்டத்தில் பிரம்மாண்டமான மாறுதல்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய அருமையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் மற்ற ராசிக்காரர்களை விட மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சற்று கூடுதலாக கிடைக்கிறது. ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சுக்கிரனுக்கு நட்பு கிரகம். எனவே உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சுக்கிரன் இருப்பதும் ஜென்மராசிக்குள் உச்சம் பெறுவதும் மிகச்சிறப்பு. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் திடீரதிர்ஷ்டங்களை திடீர் யோகங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான கிரகமாக திகழக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் அபரிவிதமான ஆடம்பரமான வசதி வாய்ப்புகளையும் செல்வச்செழிப்புகளையும் சௌகரியமான சூழ்நிலைகளையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக உங்களுக்கு செயல்படக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் மிகவும் பலமாக உச்சம் பெற்று ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் வசதி வாய்ப்புகள் செல்வச்செழிப்புகள் ஆடம்பரமான வாழ்க்கை என அனைத்தையும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து வாரி வழங்குவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அலைச்சல்களை நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றலை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான மாறுதல்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனெனில் சுக்கிரன் முழுமையான சுப கிரகமான நட்பு கிரகமான குருவின் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குருபகவான் சுக்கிரனின் வீட்டிலேயே பயணிக்கிறார். இந்த மாதிரியான சஞ்சார அமைப்பு உங்களுக்கு குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்பாக கருதப்படுகிறது.
இந்த சுக்கிரன் உச்ச பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் முதல் கட்டமான விரயசனி முடிவடையக்கூடிய தருணமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ஜென்மராசிக்குள் பலமாக சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி வாகை சூடுவதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் முழுவதுமாக நீங்கி நீங்கள் கையாளக்கூடிய காரியங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி, புதன், ராகு, கேது, உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு, செவ்வாய் கிரகங்களில் ஒன்றான ராகுவோடு தற்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் சுக்கிரன் சேர்க்கை பெற்று உச்சம் பெற்று இருப்பது நல்லபல அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் வீட்டில் சுக்கிரன் பயணிப்பதும் சுக்கிரன் வீட்டில் குரு பயணிப்பதும் நல்லபல பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் சனி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ஜென்மராசிக்குள் நுழைந்து சனி சுக்கிரன் ராகு சேர்க்கை பெற்று பயணிப்பார்கள். சனி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்காக செயல்பட ஆரம்பித்து விடுவார். எனவே தற்போதையிலிருந்து உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு காரணமாக பண தன வசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் மற்றும் பண வசிய யோகம் ஏற்படுவதால் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் அதிகரிக்கும். பணம் குன்று குன்றாய் குவியம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்வதற்கான நல்லபல நிகழ்வுகள் உங்களுக்கு இனிதாக நடந்தேறும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் முழுவதுமாக உடைத்தெறியப்படுவதோடு மட்டுமில்லாமல் நல்லபல வளர்ச்சிகளுக்கும் பணவரவுகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான கலஸ்திரஸ்தானம் பலம் உள்ளதாக மாறுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் மிகச் சிறப்பாக அருமையாக நடந்தேறுவதற்கான அருமையான யோகங்கள் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பண தன வரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டு அடுத்த கணமே செம்மையாக சிறப்பாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார் ராகுவோடு சேர்க்கை பெற்று ஜென்மத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன். இந்த சந்தர்ப்பத்தை மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்றங்களுக்கு அடித்தளம் போடக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான வாய்ப்புகள் மிகவும் அருமையாக உங்களை தேடி வரும்.
இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்ச பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் விலகக்கூடிய விதத்தில் அற்புதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நிறைந்த உண்டு. உங்களுடைய வருமான உயர்வுக்கான சந்தர்ப்பங்களும் இனிதாக கிடைக்கும். கடன் தொல்லைகள் தொந்தரவுகளில் இருந்து விடுதலை பெற முடியும். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான மாறுதல்களை எளிதாக சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் வீண் விரயச் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன். இந்த தருணத்தில் வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் என மேலும் பல விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய விதத்தில் உங்களுடைய வீண் விரயச் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிரன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் நீக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான நல்ல மாறுதல்களை எளிதாக நிறைந்து சந்திக்க முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சிறு சிறு சிரமங்கள் சிக்கல்கள் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்கி நல்லபல முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்கள் குடும்ப ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் வீண்வாக்குவாதங்கள், தேவையற்ற பிரச்சனைகள் போன்றவற்றை விளக்கி அற்புதமான அருமையான மிகப்பெரிய அளவிலான ஒற்றுமை பிறக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், கசப்பான நிகழ்வுகள் அடித்து நொறுக்கப்பட்டு கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை, அன்பு, பாசம், காதல், கட்டில் சுகம் மேலோங்கும். என்பது மட்டுமில்லாமல் உடன்பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடமும் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் அவர்களால் அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரங்களில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளில் ஏழரை சனி காலகட்டத்தின் தாக்கத்தால் பணிசுமை அதிகரித்தாலும் கூட பணிரீதியான விஷயங்களில் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிகச் சிறப்பான பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். இந்த நேரத்தில் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற நல்ல வேலைவாய்ப்பு, அருமையான உத்தியோகம் ரீதியான சூழ்நிலைகள் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கான முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த காரியத்தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நீங்கள் நினைத்தபடி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அருமையாக மிகச் சிறப்பாக எளிதாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல வேலை கைகூடுவதற்கான அற்புதமான காலகட்டமாக இந்த sukra peyarchi காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த சமயத்தில் தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டங்களில் வியாபாரத்துறை, தொழில்துறை ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற கடுமையான பொறாமைகள், போட்டிகள் என அனைத்தும் நீங்கும். வியாபாரத்திலும் தொழிலிலும் முன்னேற்றங்களை லாபங்களை பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பான புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு.
உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த நேரத்தில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளின் பின் விளைவுகளை அலசி ஆராய்ந்து அதன் பிறகு செயலாக்கம் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் ஆற்றல்களையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் தேவைப்படுகின்ற நிதிக்கு நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு ஆதரவாக இருக்கும். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில்துறை ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல லாபங்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை ஜென்மத்தில் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதி செய்கிறார். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அருமையான அமைப்பு காரணமாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் நிகழ்வுகளும் இனிதாக நிறைந்து அமையும். அரசியல் ரீதியான விஷயங்களில் வேறு கட்சியில் உள்ளவர்கள் உங்கள் கட்சியில் சேர்வதோடு அரசியல் ரீதியான பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுப கிரகமான குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் பயணிப்பதாலும் நீங்கள் திட்டமிடக்கூடிய எல்லாவிதமான குடும்ப சுப நிகழ்வுகளும் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்துகிறது. நீங்கள் நினைக்கின்ற அனைத்தையும் நினைத்தபடியே நினைத்த அடுத்த கணமே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச் சிறப்பாக கிடைக்கிறது. பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனை தரிசனம் செய்யுங்கள்.